Hi friends, welcome back to Abi❤Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட லைஃப்பில் பிரம்ம முகூர்த்த பூஜை நான் பண்ணிட்டு இருக்கேன். பிரம்ம முகூர்த்த பூஜையில் என்னோட லைஃப்பில் நடந்த அதிசயத்தை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஆல்ரெடி பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்த பூஜைனாலே எனக்கு என்னதுன்னே தெரியாது. என்னோடய லைஃப்பில் ரொம்ப மணி ப்ராப்ளம் அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த டைமில் வந்து நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன். அப்போ வந்து எங்கள் அம்மா தான் என்கிட்ட சொன்னாங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி எதுனாலும் பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அம்மா தான் சொன்னாங்க. அதோட தான் நான் கேட்டேன், பிரம்ம முகூர்த்த பூஜைனா என்ன அப்படின்னு எனக்கு அது தெரியவே தெரியாது. அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு அவங்க சொன்னாங்க, அஞ்சரை சூரியன் உதயிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிற டைம் தான் பிரம்ம முகூர்த்த டைம். அந்த டைம்ல எந்திரிச்சு நீ விளக்கு போட்டு சாமி கும்பிட்டா நீ என்ன நேர்த்திக்கடன் வச்சாலும் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதோட சரி அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ட்ரை பண்ணவே இல்லை நான். அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி யூடியூப்ல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லேயும் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் அதில் நிறையா சொல்லியிருந்தாங்க, அவங்க அவங்க வாழ்க்கையில நடந்ததையும் சொல்லியிருந்தாங்க, அவங்க பண்ணிட்டு இருக்கிறதையும் நான் ஃபுல்லாக பார்த்தேன். அப்போ எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, சரி நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு யோசித்தேன். யோசிச்சுட்டு காலையில் அலாரம் மூ ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் நாள் வந்து அஞ்சரை குளிக்க கும்பிடணும் அப்படிங்கிறதுனால அது செட் ஆகுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மூன்றரைக்கு அலாரம் வச்சுன்னு நினைக்கிறேன். மூன்றரைக்கு அலாரம் வச்சு இப்போ வரைக்குமே மூன்றரைக்கு அலாரம் இருக்கும், நாலு மணிக்கு ஒரு அலாரம் இருக்கும். மூன்றரைக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டேன். எந்திரிக்கும் போதே யோசனை இருந்துச்சு, நம்மளால பண்ண முடியுமா, டெய்லி பண்ணுனா கரெக்டாக டெய்லியும் பண்ணணும், நம்மளால பண்ண முடியுமா, கன்சீவாக வேற இருக்கும், பண்ண முடியுமா, இது பண்ணுனா நடக்குமா, ஃபர்ஸ்ட்டு எந்திரிச்சு பண்ணி நடக்கலைன்னா நம்ம எந்திரிச்சு பண்ணியிருக்கோம், அப்படி நடக்கலைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குமே அப்படின்னு யோசிச்சேன்.
மனசு கஷ்டமா இருக்கும். இவ்வளோ கன்சீவாக இருக்கிற டைம்ல இவ்வளோ கஷ்டப்பட்டு.
அப்புறம் சரி பண்ணுவோம், எவ்வளவோ கோயிலுக்கு எல்லாமே பண்ணியிருக்கோம், இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு போய் குளிக்க போகும்போது நினச்சேன். குளிக்க போகும்போது கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கு மேலே அந்த குளூர்ல எந்திரிச்சு, மார்கழி மாசம்ல குளூர்ல எந்திரிச்சு குளிக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதோட காலையில எந்திரிச்சு குளிக்கும்போது எனக்கு குளிக்க தோணும், நம் நம்ம டெய்லியுமே எந்திரிச்சு குளிக்கிறோம், நம்ம நினைச்சது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி யோசனையா இருக்கும். ஆனா நான் என்ன வேண்டுதல் வச்சேன் அப்படின்னா, ஒரு சின்ன வேண்டுதலாக தான் மற்றவங்களுக்கு தெரியும். ஆனா அது ரெண்டு வருஷமா எனக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய வேண்டுதல் அப்படின்னு. அதுக்கப்புறம் கையில காசு வரும், ஆனா காசுக்கு வர்றதுக்கு மேல செலவு போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு என்னோட சுச்சுவேஷன். இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, அப்படிதான் இருந்துச்சு. அப்புறம் அந்த அம்மா பிரம்ம முகூர்த்த பூஜையை பத்தி சொன்னாங்க. நானும் யூடியூப்ல பார்த்தேன்ல, பார்த்து சரி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டு குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் டே எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்துச்சு உண்மையை சொல்லணும் அப்படின்னா. எந்திரிக்க எந்திரிச்சிட்டு காலையிலலாம் நான் எந்திரிச்சு பழக்கமே இல்லை. நான் எப்பயுமே ஒம்பது டு ஒம்போதுலேருந்து பத்து மணி அந்த மாதிரி தான் நான் எந்திரிப்பேன். என்னைய போய் ஒரு மூன்றரைக்கு எந்திரிச்சிட்டு அஞ்சரைக்குள்ளேயே சாமி கும்பிடுங்கன்னா எப்படி இருக்கும்? கஷ்டமாகவே தான் இருந்துச்சு. அவ்வளோ சரி எந்திரிச்சு சாமி கும்பிட்டோன்னு முடிவு பண்ணியாச்சு. குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டேன். நல்லா இருந்துச்சு. ஆனால் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் இருந்த ஃபீலிங் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. அது அந்த அந்த ஃபஸ்ட்டு டே அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன்.
அவர் வந்து கொடுத்துருவாரு. ஆனா நீ எப்படி கொடுத்து விடணும்
ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு. என்னைய பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி மங்களகரமாக தெரிஞ்சிச்சு. வீடும் அழகா, எப்படி சொல்றது, நல்லா பாசிட்டிவாக இருந்துச்சு வீடுமே. நம்ம சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் அந்த விளக்கு பொருத்தி விளக்கு பொருத்தி வச்சுருந்தது, காலையிலேயே கோலம் போட்டு வச்சுருந்தது, சாமிக்கு பூ போட்டு வச்சிருந்தது, அந்த சாம்பிராணி வாசம், அந்த மார்கழி மாதத்துக்கு பக்கத்தில் கோவில் இருக்குது, அந்த கோவிலில் பாட்டு போட்டிருந்தது எல்லாமே சேர்த்து வச்சு பார்க்கும்போது ரொம்ப பாசிட்டிவாக சூப்பராக இருந்துச்சு அன்னைக்கு டே. அப்படிதான் ஒரு ஒரு நாளும் போயிட்டு இருந்துச்சு. அஞ்சாவது நாள் கரெக்டாக அஞ்சாவது நாள் நான் என்ன நேர்த்திக்கடன் வச்சுருந்தேன் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே பெரிய நேர்த்திக்கடன் வச்சா நடக்குமோ நடக்காதோ தெரியல, ஃபஸ்ட்டு நம்ம சின்ன நேர்த்திக்கடன் வைப்போம் அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன நேர்த்திக்கடன் வச்சேன்னா, என்னோட ஜுவல்ஸ் வந்து ரொம்ப நாளாகவே பேங்க்ல வச்சுருந்தோம். அது திருப்பவே முடியலை. ரெண்டு வருஷம் ஆச்சு, திருப்பவே முடியலை. எவ்வளவோ காசு வந்துச்சு, ஆனால் அதை பற்றி ஒரு யோசனையே இல்லை எனக்கு. அதை திருப்புவோங்கிற மாதிரி ஒரு இதுவே இல்லை, ஒரு சுச்சுவேஷனே அமையலை. அதுக்கப்புறம் கரெக்டாக
ராசியான பொருளுங்க.
அந்த பொருளுமே நல்ல ராசியான பொருள். ஆனால் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் போய் அடகு வச்சுட்டோம். அதை திருப்பவே முடியலை எனக்கு. அந்த ரெண்டு வருஷத்துல எவ்வளவோ காசு வந்துச்சு, வரவுக்கு மேலே செலவு தான் ஆச்சே தவிர அது ஒரு சேமிப்பாகவும் வரலை. அதை போய் நம்ம திருப்பணும் திருப்பவும் முடியலை. கரெக்டாக அஞ்சாவது நாள் பூஜை முடிஞ்சிச்சு. அஞ்சாவது நாள் அஞ்சு நாள் வரைக்குமே நான் அதுதான் சொல்லிட்டு இருக்கேன், நல்லபடியாக பொருள் திரு திரும்ப வீட்டுக்கு வந்துடணும், எப்படியாவது நான் அந்த அடகு வச்ச பொருளை வந்து மீட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு அஞ்சு நாள் வரைக்குமே நான் அப்படிதான் வேண்டிட்டு இருந்தேன். கரெக்டாக அஞ்சாவது நாள் எப்படிதான் கையில காசு வந்துச்சுன்னே தெரியல, கையில காசு வந்துருச்சு. போய் பேங்க்ல போய் திருப்பிட்டு வந்தாச்சு. இப்போ போட்டிருக்கிற தோடு கூட அதுல உள்ள தோடு தான், திருப்பிட்டு வந்தாச்சு. எனக்கு சரியான ஆச்சரியம். உட்காந்து நான் யோசிச்சுட்டே இருக்கேன், எனக்கு இந்த மாதிரியெல்லாம் நடந்ததே கிடையாது லைஃப்ல. எனக்கும் இருபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. இப்படியெல்லாம் எனக்கு ஒரு ஒரு எப்படி சொல்றது, இந்த மாதிரி எனக்கு நடந்ததே இல்லை. எனக்கு சரியான ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா நம்ம ரெண்டு வருஷமா முடியாதது இந்த அஞ்சு நாள்ல முடிஞ்சிருச்சு. அது எப்படி எதனால முடிஞ்சிச்சு? நம்ம கரெக்டா சாமி கும்பிட்றோமா, இல்லைன்னா நம்ம நம்பிக்கை வச்சு ஒரு விஷயத்த செஞ்சா நடக்கும் அப்படிங்கிறதுனால நானும் முயற்சி பண்ணிட்டு தான் இருந்தேன். அந்த விஷயம் அந்த பொருளை திருப்புறதுக்கு ரெண்டு வருஷமாவே முயற்சி பண்றேன், இப்போ வரைக்குமே முயற்சி பண்ணினேன்.
ஆனால் போய் திருப்பிட்டு வந்து போட்டதுக்கப்புறம் என்னைய நானே கிள்ளி கூட பார்க்குறேன், இது நான் உண்மைதானா அப்படின்னு. அந்த மாதிரி இருந்துச்சு. போய் பொருளை திருப்பிட்டு வந்துட்டேன். திருப்பிட்டு வந்ததுக்கு அப்புறமும் போய் கடவுள்கிட்ட போய் நான் நன்றி சொன்னேன். இந்த மாதிரி அஞ்சு நாள் அஞ்சு நாள் தான் நடந்திருக்கு, ஆனால் மித்தவங்களுக்குலாம் இருபத்தி ஒரு நாள் நாற்பத்தெட்டு நாளைக்கு அப்புறம் தான் நடந்திருக்கு. எனக்கு என்னமோ அஞ்சு நாள்லயே நான் நினச்ச விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் நன்றி சொன்னவும் செஞ்சேன் சாமிகிட்ட போய்.
எனக்கு இது அஞ்சு நாள்லயே நடந்துருச்சு.
அதுக்கப்புறம் ஆனால் இந்த நம்ம நினச்ச விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கிறதுனால நான் பூஜை பண்ணாமே இருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக நான் பூஜை பண்ண தான் போகிறேன். ஆறாவது நாள் அஞ்சு நாளைக்கு அப்புறம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆறாவது நாள்லேருந்து நான் பூஜை பண்ணாமே இருக்க போகிறது கிடையாது. நான் கண்டிப்பாக இருபத்தி ஒரு நாள் நேர்த்திக்கடன் வச்சால இருபத்தி ஒரு நாளுமே நான் பூஜை பண்ண தான் போகிறேன். அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுவேன். நீங்கள் எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சாமி கும்பிட தான் போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதுதான் என்னோடய வாழ்க்கையில் நடந்துச்சு. இந்த விஷயத்துக்கு அப்புறம் தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு எதுக்கு எனக்கு தோணுச்சு அப்படின்னா, ஒரு சில பேர் நம்பாமே இருப்பீங்க, ஒரு சில பேருக்கு அந்த விஷயம் என்னன்னே தெரியாமல் இருக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜைனா என்ன, காலையிலேருந்து சாமி கும்பிட்றது தானே, இது என்ன நடக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு யோசனை இருக்கும்ல. என்னோட வாழ்க்கையில உண்மையாவே நடந்ததுனால நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். நீங்களும் கும்பிட்டு கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன் கிடைக்கும்ல. அதனாலதான் நான் இப்போ இலக்க இலக்க பேசி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களுமே ப்ரேயர் பண்ணுங்க. காலையில எழுந்திரிச்சு சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இரநூறு சதவீதம் உண்மை நான் சொல்றது. நம்பிக்கை வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க, உண்மையாகவே நம்பிக்கை வச்சு சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக எதுனாலும் நடக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமும் வீட்டில் நல்ல பாசிட்டிவான விஷயம்தான் நடந்துட்டு இருக்கு, தப்பாக எதுவுமே நடக்கலை, எனர்ஜியாகவே இருக்கு. நிறைய விஷயங்கள் நல்லதாகவே தான் நடக்குது. அதனால ஒரு ஒரு நாளும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் டெய்லியுமே சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை கேட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்காகவும் நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் விளாக்ல மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஆறாவது நாள்ல இருந்து நான் வீடியோ போட தான் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன்.
உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கீழே.
நீங்களும் உங்களுக்காக வேண்டிக்கோங்க.
ஆ அண்ணே வணக்கம்ண்ணே.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் விளாக்ல மீட் பண்ணலாம்.